சொல்றார், செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனே. மாணிக்கவாசகர் அவர் திருவடி எப்படி இருக்கும்? அப்படியே பஞ்சு மாதிரி இருக்கும். இலவம் பஞ்சுல படுத்தா எப்படி இருக்குது? மெது மெதுன்னு இருக்குது இல்ல? அந்த மாதிரி அவருடைய திருவடி இருக்குமா? பஞ்சு போல இருக்கக்கூடிய அந்த திருவடி. அது என்ன பண்றாங்க? அப்படியே சுவாமி அப்படியே அதை நம்ம பூமியில வச்சு இல்லங்கள் தோறும் எழுந்தருளி, திருவெண்பாவையில பாடணும், இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகன். சுவாமி நமக்கு என்னவா இருக்கிறாருங்க? சேவகனாக இருக்கிறார். நாம அவருக்கு எஜமானன்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். அவன் என்னைக்கு நீ ஒரு சேவகனாக இருக்கிறியோ அன்னைக்கு தான் நீ தலைவனாக மாற முடியும். எடுத்த உடனே தலைவனாகணும்னா உனக்கு ஒண்ணுமே தெரியாது. அப்ப நீ தலைவனாக வர வேணும்னா முதல்ல சேவகனாக ஆக வேண்டும். அதனால நம்ம பெருமான் என்ன பண்ணுவார்? எதையும்